ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். என்னென்ன மீன் வாங்கியிருக்கோம். ரெண்டு மீனும் கொஞ்சம் பெரிய மீன், இது எல்லாமே சின்ன மீன். இது எவ்வளோ என்னன்னு தான் உங்களுக்கு தெரியும், ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். இது பார்த்திங்கன்னா ஐம்பது ரூபா அந்த மீன். நகர மீன், சின்ன சின்ன மீன், நகர மீன், ரெண்டு பெரிய மீன் வச்சுருக்காங்க. இதை நம்ம க்ளீன் பண்ணுவோம். க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம என்ன செய்யலாம்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம மீன்லாம் பார்த்திங்கன்னா இப்படி க்ளீன் பண்ணியாச்சு. பீஸ் போடுறது மட்டும்தான் பாக்கி. அப்படியே வச்சு க்ளீன் பண்ணியாச்சு. இதை பார்த்திங்கன்னா அந்த குட்டி மீன்லாம் முழுசாக போட்டுட்டு பெரிய மீன் மட்டும் பீஸ் போடலாம். பீஸ் போட்டு இது என்ன பண்ணலான்னு பார்ப்போமா? பீஸ் போட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா மீன் பீஸ் போட்டாச்சு. மீன்லாம் பீஸ் போட்டேன், பார்த்திங்கன்னா தெரியும். இந்த பெரிய மீன் மட்டும் ஒரு ஒரு பீஸையும் நாலு துண்டு போட்டேன். நம்ம இதுதான் இப்போ பொரிச்சிட்டு சமைக்க போகிறோம், குழம்பு வைக்க போகிறோம். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.